Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம இலக்கியா சீரியலோட முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க இப்போ பேச போகிறோம். ஆமாங்க, அப்படி என்னடா முக்கியமான விஷயம் தானே கேட்குறீங்க. இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம கார்த்தி அடிபட்டு சாக கிடந்தாருங்க இல்லையா, அவங்கள போயிட்டு நம்ம இலக்கியாவும் கௌதம் போய் காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு சின்ன ஸ்டிச்சிங் போட்டுட்டு மண்டையில் ஒரு கட்டை போட்டுட்டு அதே அழுக்கு ரத்தம் படிஞ்ச ட்ரெஸ்ஸோட வீட்டுக்கு கூப்பிட்டு வரலான்னு ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு வந்து கேட்டை திறந்துட்டு இறங்குறாருங்க. இதை பார்த்து ஜானுக்கு அப்படியே அல்லு விட்டுருச்சு, அதர்றாங்க. ஐயோ கார்த்தி என்னடா ஆச்சு, எங்கே போன, உன்னை வீடெல்லாம் தேனா, நீ எங்கே போன, என்னாச்சுன்னு பதறாங்க உதறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. குழுவில் நான் அதிர்றேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நடக்குதாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் பைரவி என்னடா ஆச்சு, யார் இப்படி பண்ணது, இதுக்கெல்லாம் காரணம் அந்த இலக்கியா தான், இதனால தான் ஆச்சுன்னு மறுபடியும் இலக்கியா மேலே ஒரு பிட்டை போட, இதை கேட்டு நம்ம கௌதம் ஒரு வெட்டை போட, ஐயோ ஐயோ ரணகாலம். அதுக்கப்புறம் யாரும் பேசாதீங்க, என் புள்ள அடிபட்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு உங்கள் சண்டை தான் முக்கியமாக போச்சு ஜானு கற்று. அதுக்கப்புறம் கார்த்திகை கூட்டு நேராக ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போயிட்டு கார்த்திகை படுக்க வச்சுட்டு ஒரு டேப்லெட்டை கொடுத்துட்டு சாப்பாடு ஊட்டுறாங்க. இதுக்காடா மகனே உன்னை வளர்த்த இப்படி சாவறதுக்கு, உனக்கு நான் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு டாபிக் எடுக்கிறாங்க நம்ம ஜானு. கார்த்தி கடுப்பை படுத்துட்டார். அதுக்கப்புறம் கௌதம் கிட்ட வந்து, நான் கார்த்திக் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன், எங்கேயாவது பொண்ணை பார், குட்டையோ நட்டையோ கருப்போ செவப்போ வசதியோ வசதி இல்லையோ ஏதோ ஒன்று நல்ல பொண்ணை பார் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நம்ம இலக்கியாவுக்கு தூக்கி போடுதுங்க. ஏன்னா அஞ்சலி வாழ்க்கை வீணாக போயிடும்ல, கார்த்தி மனசு ஃபுல்லாக இருக்கிறது அஞ்சலி தான். ஸோ அஞ்சலி திடீர்னு தூக்கி போட்டால் கஷ்டம் இல்லை, அஞ்சலிக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும்ல. அதுக்கப்புறம் இல்லை முடியாது கல்யாணம் பண்ணியே தீரணும்னு நம்ம ஜானு இப்படி பண்ணுறாங்க. இதை கேட்டு நம்ம இலக்கியா நேராக ஜானுக்கிட்டே போய் கேட்டுறாங்க, நீங்கள் எதுக்கு இப்போ இவ்வளோ அவசர அவசர அவசரமாக கார்த்திக் கல்யாணம் பண்ணணும்னு துடிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, நம்ம ஜானுக்கும் இலக்கியாவுக்கும் சின்ன வாக்குவாதம் போதுங்க. அப்போ ஜானு கேட்குறாங்க, நீ அஞ்சலி திரும்ப கூப்பிட்டு வரலன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்க, உடனே நம்ம இலக்கியா சொல்கிறாங்க, இல்லைங்க இப்படி தான் நடந்துட்டு இருக்க அத்தை, என்ன பண்ணுறது, அஞ்சலியை திரும்ப கூப்பிட்டு வந்தால் தான் கார்த்தி சரியாவான்னு சொல்ல, இதை கேட்ட ஜானுக்கு 10 வருது, முட்டைக்கண்ணு ரெண்டு பிதுங்குதுங்க. என்னங்க பண்ணுறது, கொலகாரி கொள்ளக்காரி கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்சு வைக்கலாம் சேர்ந்த உருவத்தை திரும்ப கூப்பிட்டு வரணும்னா ஜானு மட்டும் என்ன பண்ணுவா சொல்லுங்கள். எங்கள் அம்மாவுக்கும் மருமக வாச்சிக்கிறா, ஆனால் நல்லா தான் வாச்சிக்கிறா. ஆனால் எங்கள் அம்மா பார்த்தீங்களா முக்காடை போட்டு மூஞ்சி திருப்பிக்கிறாங்க. நான் என்ன பண்ணிட்டோம், எங்கள் அம்மாட்டையும் பேச முடியல. அங்கே எங்கள் அப்பா அவர் என்னடானா சொட்டரை போட்டுன்னு காலையிலே மூஞ்சி தொங்க போட்டுன்னு போகிறதுனுக்கிறார். கேட்டால் குளிர் தான். வாழ்க்கைனா இப்படி தாங்க. என் குடும்பத்திலே 1000 பிரச்சனை, ஊரான் குடும்பத்தை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். சரி ஓகே வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நைனா டாட்டா சொல்ல, இது அப்படியே ஒரு டாட்டா சொல்லு பார்ப்போம். அவள்தாங்க நைனா. சரி ஓகே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? கார்த்திக்கு மிக விரைவில் இரண்டாம் திருமணம் செய்ய போகிறார் நம்மளுடைய கார்த்திக்கின் அம்மா. ஓகே, இதை தெரிஞ்சுக்கிட்ட எல்லாரும் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. Okay, tata, see you, bye. கல்யாணத்தில் மீட் பண்ணுவோம். சோறு வட்டப்பாயசத்தோட விருந்து. அச்சா பகூத் அச்சா.